அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பது நல்லதா கெட்டதா என்பதை பற்றியும், சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் சித்திரை மாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா என்ன தேதியில் பிறந்தீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் புத்தாண்டின் முதல் மாதமாக வருவது சித்திரை மாதம் என்றும் சொல்லலாம். நம்முடைய ஜோதிட முறையில் சூரியனை மையமாக கொண்டு கணக்கிடப்படுகிறது என்றும் கூறலாம். அதாவது ஒவ்வொரு ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது ஒரு மாதம் தொடங்குகிறது என்றும் சொல்லலாம். அந்த வகையில் சூரிய பகவான் மேச ராசியில் சஞ்சரிக்கும் காலம்தான் சித்திரை மாதம் என்றும் சொல்லப்படுகிறது. போல சித்திரை மாதம் என்பது தமிழ் மாதத்தின் முதல் மாதமாகும். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சூரியனை வழிபடக்கூடிய சிறப்புமிக்க நாளாகவும் கொண்டாடப்படுகிறதாம். சித்திரை தொடங்கக்கூடிய நாள் வருடத்தின் தொடக்க நாள் என்றும் சொல்லலாம். அன்றைய நாளில் வருடத்திற்கு உரிய பஞ்சாங்கத்தை வாசிப்பது ரொம்பவே நல்லதாகும். வாழ்க்கையின் தத்துவத்தை உணர்த்துவது போல நம்முடைய முன்னோர்கள் இந்த தமிழ் வருட பிறப்பு நாளில் வேப்பம்பூ பச்சடி செய்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். வேப்பம்பூவுடன் வெல்லம், புளிப்பு உள்ளிட்டவைகளை சேர்த்து செய்யப்படும் இது இனிப்பு, கசப்பு, புளிப்புடன் இருக்குமாம். இது வாழ்க்கை தத்துவத்தை உணர்த்தும் விதமாக அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிகவும் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்று நிலவின் முழு வெளிச்சத்தால் பூமியில் சில பகுதிகளில் ஒரு வகை உப்பு வெளிவரும் என்றும் சொல்லலாம். அது பூமி நாதம் என்றும் சித்தர்களால் சொல்லப்படுகிறது. இது மருத்துவத்துறையில் இன்றும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் சொல்லலாம். சித்திரை திருவிழா என்றதும் நம்முடைய நினைவுக்கு வருவது மதுரை மீனாட்சி அம்மன் சித்திரை திருவிழா என்று சொல்லலாம். இந்த திருவிழாவானது கிட்டத்தட்ட 12 நாட்கள் நடக்கும். திருவிழாவின் பொழுது மீனாட்சி அம்மனின் திருக்கல்யாணமும் தேரோட்டம் உள்ளிட்டவைகளும் நடைபெறுமாம். அது மட்டும் இல்லாமல் கள்ளழகர் எதிர் சேவை, வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வும், தசாவதாரம் உள்ளிட்டவைகள் நிகழ்ச்சிகளும் நடைபெறும் என்றும் சொல்லப்படுகிறது. திருவிழாவை காண்பதற்காக மதுரையில் லட்சக்கணக்கான மக்கள் கூடுவதை வழக்கமாக வைத்திருக்கின்றனர். போல பல மடங்கு பலன் பெறக்கூடிய நாளாக அட்சய திருத்திகை நாள் சொல்லப்படுகிறது. இந்த பொன்னான நாள் சித்திரை மாதத்தில் தான் வருகிறதாம். இந்த அட்சய திருத்தியை நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள், பித்ருக்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணம் உள்ளிட்டவைகள் நமக்கு பல மடங்கு பலன்களை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நாளில் அரிசி, கோதுமை, தானியங்கள், பழங்கள், தயிர், மோர், ஆடைகள் உள்ளிட்டவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்வதால் நமக்கு மன அமைதியும் செல்வமும் பெருகும் என்றும் சொல்லலாம். அதே போல சித்திரை மாதத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் நடராஜருக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் நடத்தப்படுவது வழக்கமாகும். சித்திரை மாதம் என்பது அனல் தெரிக்கும் வெப்ப மாதம் என்றும் சொல்லலாம். சாதாரணமாக மனிதர்களால் இந்த சித்திரை மாத வெயிலை தாங்க முடியாது என்றும் சொல்லப்படுகிறது.
அப்படி இருக்கும் பொழுது ஒரு கர்ப்பிணி பெண்ணால் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை வைத்துக்கொண்டு அதீத வெப்பத்தை தாங்கவே முடியாதாம். போல சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைக்கு அனல் வீசக்கூடிய அந்த வெப்பமானது துன்பத்தை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். இந்த மாதத்தில்தான் அம்மை போன்ற நோய்களும் தாக்கக்கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கக்கூடாது என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஆன்மீகத்தின்படி ஒரு குழந்தை சித்திரை மாதத்தில் பிறந்தால் அது எல்லா விதத்திலும் சிறப்பானதாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த மாதத்தில்தான் சூரிய பகவான் மேச ராசியின் உச்சத்தில் பிரவேசம் செய்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சமயத்தில் பிறக்கும் குழந்தை எல்லா விதத்திலும் உச்சத்தில் இருக்கும் என்றும் சொல்லலாம். இல்லாமல் சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைக்கு செல்வாக்கு, அதிர்ஷ்டம், கல்வி, செல்வம், வீரம் ஆகிய அனைத்திலும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பது ரொம்பவே நல்லதாகும். அதே போல இதிகாச நாயகர்களான ஸ்ரீராமர் தனது தம்பிகள் லட்சுமணன், பரதன், சதுர்கணன் நால்வரும் சித்திரை மாதத்தில் தான் பிறந்தார்கள் என்றும் சொல்லலாம். சித்திரை மாதத்தில் பிறந்த இந்த நால்வரும் கல்வி, செல்வம், வீரம், அழகு, ஆற்றல், அறிவு என எல்லாவற்றிலும் சிறந்து விளங்கினார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஸ்ரீ ராமானுஜரும் சித்திரை மாதத்தில் தான் பிறந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகள் நியாயம், தர்மம் எதுவாக இருந்தாலும் இதுதான் சரி, இதுதான் தவறு என்று நேரடியாக சொல்லும் ஆற்றல் கொண்டவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. என்றால் அந்த காலத்தில் பெண் என்பவள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் அதிகமாக இருந்த காலமாகும். அதனால் சித்திரையில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்ய யாரும் முன் வரமாட்டார்களாம். அவள் உண்மையை உரக்கச் சொல்லும் ஆற்றல் உடையவளாக இருப்பாள் என்றும் சொல்லப்படுகிறது. அது புகுந்த வீட்டிற்கு ஏற்றதாக இருக்காது என்று நினைத்தனர். எனவே சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் அது குடும்பத்திற்கு ஆகாது என்று சொல்வது உண்மை இல்லை என்றும் சொல்லலாம். சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பது ரொம்பவே நல்லதாகும். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் புது வருடத்தை வரவேற்பதை போல வரவேற்கப்படக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடியவர்கள் ஆவார்கள். அனைவராலும் விரும்பப்படக்கூடிய நபர்கள் ஆவார்கள். இந்த சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் ஒரு காரியத்தை எடுத்தால் அதில் வெற்றியடைய தன் முழு முயற்சிகளை ஈடுபடுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் பிரகாசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல போர்க்குணம் பொருந்திய செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேச ராசியில் பிறப்பதால் இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அறிவியல் துறை மற்றும் காவல்துறையில் அதிகமாக இருப்பார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. மாதத்தில் பிறக்கக்கூடியவர்கள் எந்த ஒரு செயலையும் மிக வேகமாக செய்து முடிக்க வேண்டும் என்ற சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லலாம்.
எதை கண்டும் கலங்காத எதிர்த்து போராடக்கூடியவர்களாக இருப்பார்களாம். சித்திரை மாதத்தில் பிறக்கக்கூடியவர்களுடைய குணங்கள் சூரியனின் பலத்தால் ஆற்றலும் செவ்வாயின் சக்தியை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையும் சுக்கிரனால் உங்கள் எதிரிகளை விரட்டியடிக்கும் திறமையும் கொண்டவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லலாம். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் எதையும் அடுத்து செய்வோம் என்று ஒரு காரியத்தை ஒதுக்கக்கூடிய குணம் இல்லாதவர்கள் என்றும் சொல்லலாம். அதே போல எதையும் வேகமாக செய்து முடிக்கும் திறமை கொண்டவர்கள் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போதே செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவர்களாக இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுடைய குணங்கள் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல எதையும் செய்து முடிக்கும் ஆற்றல் இருந்தாலும் என்னால் முடியுமா என்ற ஒரு சில தயக்கம் மனதில் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் மற்றும் கோபப்படக்கூடியவர்களாகவும் இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்களாம். அதே போல இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் கோபத்தில் இருக்கும் பொழுது யார் என்றும் பார்க்காமல் வார்த்தைகளால் சுட்டு விடுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் கோபத்தை குறைத்து கொள்வது, அதிகம் பேசாமல் இருப்பதே சிறப்பானதாகவும் சொல்லப்படுகிறது. இவர்கள் உணர்ச்சி வசப்படுவதை கட்டுப்படுத்த நல்ல பயிற்சி எடுத்துக்கொள்வது ரொம்பவே முக்கியமாகும். இருந்தாலும் டென்ஷன், நரம்பு தளர்ச்சி உடையவர்களாக இருப்பார்கள் என்றும் சொல்லலாம். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் சூரியனைப் போல பிரகாசமாக இருப்பார்கள் என்றும் சொல்லலாம். அதே போல இந்த சித்திரை மாதத்தில் சூரியனைப் போல கோபப்படக்கூடியவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. நிலா குளிர்ச்சியாக இருப்பதைப் போல இவர்கள் தங்களுடைய உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வது ரொம்பவே முக்கியமாகும். வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பதையும் பழக்கமாக எடுத்துக்கொள்வது ரொம்பவே முக்கியம் என்றும் சொல்லலாம். போல சித்திரை மாதத்தில் பிறந்த பெண்கள் தங்களை அழகாக காட்டிக் கொள்வதற்காக தங்களுடைய நடை, உடை, பாவனையில் அதிகம் கவனம் செலுத்துவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுடைய நட்பு அல்லது உறவு இருந்தால் நாம் அவரை நன்கு புரிந்து வைத்திருந்தால் சற்று விற்று கொடுப்பதும் இருக்கும் பட்சத்தில் இவர்களின் உறவு வாழ்நாள் வரை நீடிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சித்திரை மாதத்தில் புதிதாக தொழில் தொடங்குவது, தானங்கள் செய்வது, புதுமனை புகுதல் போன்ற எதையும் செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது. சித்திரை மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஆத்மகாரனான சூரியன் மேசத்தில் உச்சம் பெற்று நிற்கிறார் என்றும் சொல்லலாம். அதனால் அவர்கள் பேரும் புகழும் மிகவும் கௌரவமான வாழ்க்கை வாழ்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. போல சித்திரை மாதத்தில் பிறப்பவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்று நிற்பது அதிர்ஷ்டமானதாக சொல்லப்படுகிறது. அதே போல நவகிரகங்களின் ஒளி கிரகம் என்பது சூரியன் மட்டும்தான் என்று சொல்லலாம். மற்ற அனைத்து கிரகங்களும் சூரியன் ஒளியை பிரதிபலிக்கும் என்றாலும் கூட சந்திரனின் பிரதிபலிப்பு மனிதர்களுக்கும் மற்ற ஜீவராசிகளுக்கும் உபயோகக்கூடிய அளவில் உள்ளது என்பதால் இவை இரண்டும் ஒளி கிரகங்கள் வரிசையில் வந்து விடுகின்றன என்றும் சொல்லலாம். ஆகவே இந்த இரண்டு கிரகங்களில் ஏதாவது ஒன்றோ அல்லது இரண்டுமே உச்சம் பெற்று நிற்பது ஒரு ஜாதகத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
போல ஒரு குழந்தை சித்திரை மாதத்தில் பிறந்தால் அது எல்லா விதத்திலும் சிறப்பானதாகவே சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இந்த மாதத்தில்தான் சூரிய பகவான் மேச ராசியில் உச்சத்தில் பிரவேசம் செய்கிறார் என்றும் சொல்லலாம். இந்த சமயத்தில் பிறக்கும் குழந்தைகள் எல்லா விதத்திலும் உச்சம் பெறுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.